srilanka வில் sinhala அரசாங்கத்தின் sinhala இராணுவத்தால் sinhala காடையர்களால் எதுவுமே அறியாத அப்பாவி tamil மக்களை சித்திரவதை செய்து துடிக்க துடிக்க கொலை செய்து tamil பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்து ஒட்டு துணி கூட இல்லாமல் கொன்றும் உயிருடனும் ஆயிரக்கணக்கான தமிழர்களை புதைக்கப்பட்ட மனித புதைகுழிதான் செம்மணி மனித புதைகுழி. இந்த நாட்டை எப்படி என் நாடு என்று சொல்வேன்? இந்த sinhala கொடியை எப்படி என் கைகள் பிடிக்கும்? தமிழனின் நாடு ஒரிசாவில் இருந்து வந்த சிங்களவன் கையில் இருக்கும் வரை தமிழன் எப்படி சுதந்திரமாக வாழ முடியும்? அழிக்கப்பட்ட தமிழர்கள் எத்தனை கனவோடு இருந்திருப்பார்கள், எத்தனை சித்திரவதைகளை அனுபவித்திருப்பார்கள். துடிக்க துடிக்க கொலை செய்த sinhala அரசாங்கத்திற்கு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் ஏக்கம், தீராத வலிகள் என்றும் தெரிய போவது இல்லை. தமிழர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒற்றுமையாக இருங்கள். தமிழனுக்கு தமிழன்தான். தமிழர்களை அழிக்க சிங்களவனுக்கு உதவி செய்த நாடுகள் இன்று அவலப்படும் போது கடவுள் இருக்கிறார். நன்றி இறைவா.